pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பயணத்தினுடைய இரண்டாவது நாள் சுற்றுப்பயணத்தை கோவை உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொண்டாரு. இதுல தொடர்ந்து திமுகவை எதிர்த்து நிறைய கருத்துக்களை அவர் முன்வைத்தாரு. திமுக ஆட்சியில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கு, திமுகவால தமிழக மக்கள் எந்த அளவுக்கு அவதிப்படுறாங்க அப்படிங்கிறத எடுத்து கூறி அவர் மக்கள்கிட்ட பேசினாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுகவினரும் சரி அவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் சரி அதிமுகவை நோக்கி வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு, உங்க கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை, நீங்க எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறீங்க, உங்களுடைய மனசு ஒத்துப்போகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பதில் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அங்க வந்த கூட்டம், அதாவது மக்கள் கூட்டத்துல முதல் நாள் மேட்டுப்பாளையத்துல நடந்த மீட்டிங்லையும் சரி, அந்த பிரச்சார பயணத்திலையும் சரி, இரண்டாவது நாள் கோவை பகுதியில் நடந்த மீட்டிங்லையும் சரி, அதிமுக கொடி எந்த அளவுக்கு பறந்ததோ அதே அளவுக்கு பாஜக கொடியும் பறந்தது. அதாவது நம்ம தலைவர்கள் ஒன்னா இருக்காங்க, தொண்டர்கள் மத்தியில அந்த அளவுக்கு அந்த ரேப்போ இல்லைங்க, இணக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த கூட்டணியை விரும்பாத எந்த ஒரு தொண்டனும் கொடியை உயர்த்தி பிடிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மக்கள் மத்தியில திமுக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருப்பதாக கூறப்படுது. ஸோ அதன் வெளிப்பாடு தான் அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தொண்டர்களும் சேர்ந்து திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான் இந்த கூட்டணி சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்பி அந்த கூட்டணி மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி குறித்து thirumavalavan என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுகவுக்கும் பாஜகவும் இடையில நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றே பதில் சொல்லியிருக்காரு.
இன்னொருவர் தொல் thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர். அவர் பேசுறார், அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இணக்கமா இல்லைன்னு. நீங்க கண்டுபிடிச்சீங்களா? உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தோம், ஏன் நோபல் பரிசா கொடுத்துடலாம். எங்களுக்கும் எங்க கூட்டணி கட்சிக்கு இணக்கம் இல்லைன்னு சொல்வதற்கு நீங்க யார்? வந்து பாருங்க, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, அங்கே ஐஜேகே, என்ன பல கட்சிகள், ஃபார்வர்ட் பிளாக் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நாங்கெல்லாம் ஒன்றாத்தான் இருக்கிறோம். ஆனா உங்களுக்குள்ளதான் கருத்து வேறுபாடு இன்றைக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திரு தொல் thirumavalavan குறிப்பிடுகிறார், தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி தான் எங்களுடைய கொள்கைங்கிறார். அப்படின்னா உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளிய ஒண்ணுதானே பேசிட்டு இருக்கிறீங்க. உள்ளுக்குள்ள என்ன, எப்படியாவது கூட்டணி ஆட்சி வரக்கூடாதா அப்படின்னு உள் மனசு சொல்லுது. வெளியில இல்ல இல்ல இப்பெல்லாம் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்ல அப்படின்னு அவரே பதில் சொல்றார். இரண்டு கருத்தையும் thirumavalavan அவர்களே குறிப்பிடார். நாங்க சொல்லல, அவர் சொன்னதான் இங்க சொல்றோம். ஆக உங்க கூட்டணிக்குள்ளதான் மிகப்பெரிய குழப்பம்.
காணப்படுகிறது.
மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே இருப்பதுதான் தொல் திருமாவளவனுடைய இயல்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே போல இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகளை மிக தீவிரமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தாரு. அவர் வந்து திமுகவுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருச்சு. குறிப்பா முத்தரசன் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை தான் பேசிக்கிட்டே இருக்காரு, அவருக்கு மக்களுக்கு ஆதரவான கருத்துக்களை பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய shanmugam அவர்கள் கூட தொடர்ந்து திமுக மேல நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அவரை பார்த்தாவது முத்தரசன் கொஞ்சமாவது திருந்தட்டும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸும் கொடுத்திருந்தாரு. இதையும் தவிர்த்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்க கூட்டணி மிகவும் வலுவா இருக்கு, எங்க கூட்டணியில இப்போது இருக்கக்கூடிய பாஜகவா இருக்கட்டும், ஐஜேகவா இருக்கட்டும், இல்ல தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் உள்ளிட்ட கட்சிகளா இருக்கட்டும், நாங்க எல்லோருமே ஒற்றுமையாக இருப்போம். இனியும் நிறைய கட்சிகள் எங்க கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மக்களுக்கு ஒன்றும் செய்யாத திமுக கூட்டணி மக்களை பற்றி கவலைப்பட்டா போதும், எதற்கு எங்க கூட்டணிலாம் பத்தி கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருந்தாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், தற்போதைய தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய திரு mk stalin அவர்கள் முதல்வர் பதவியேற்று 50 மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனா இந்த 50 மாதங்கள்ல கோவை பகுதிக்கு எந்த ஒரு நலத்திட்டத்தையும் அவர் கொண்டு வரவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதையும் தவிர்த்து அவர் பேசுறது என்ன அப்படின்னா, மின் கட்டண உயர்வு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தொழிலையும் நசுக்கிருச்சு. நாங்க வந்து ஏதாவது வரியை உயர்த்தணுமா, தொழில் வரி, சொத்து வரி, இந்த மாதிரி எதையுமே உயர்த்தலை. ஏன் அப்படின்னா நாங்க உயர்த்தணும் அப்படின்னா அது மக்களை பாதிக்கும், அவங்களுடைய தொழிலை பாதிக்கும். இதனால ஆயிரக்கணக்கான மக்கள் வேலையை இழப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க வந்து எந்த ஒரு வரியையும் உயர்த்தலை. இருக்கிற நிதியை வைத்து நாங்க ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா திமுக ஆட்சி வந்ததுல இருந்து மின் கட்டண உயர்வுல இருந்து சொத்து வரி உயர்வுல இருந்து எல்லாமே உயர ஆரம்பிச்சது. அதனால அன்றாடம் வேலைக்கு போய் சாப்பிடக்கூடிய மக்கள்ல இருந்து பெரிய பெரிய முதலாளிகள், சிறு முதலாளிகள்னு எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து பேசுறாரு. அதே போல கொங்கு மண்டலத்துல குறிப்பாக திருப்பூரா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், இந்த பகுதிகளில் வீட்டில் தனியா இருக்கக்கூடிய முதியவர்களை குறிவைத்து ஒரு கும்பல் கொள்ளையடிக்குது. இது போன்ற சம்பவங்கள் அதிமுக ஆட்சியில் நடந்ததா? 2021க்கு முன்னாடி வரைக்கும் தமிழகம் எந்த ஒரு சேஃபான மாநிலமா இருந்தது அப்படிங்கிறத எடுத்து கூறியிருந்தாரு. இதையும் தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டி காட்டினது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்துல எந்த ஒரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா 5 வயது சிறுமியிலிருந்து, ஒரு சிறுமியிலிருந்து 80 வயது மூதாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் இங்க இருக்கு. அந்த வயதுல இருந்து இந்த வயது வரைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மோசமான உண்மையையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து பேசியிருக்காரு. கடைசியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சாரத்தை முடிக்கும் போது சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டாலின் ஆட்சி சிம்பிளி வேஸ்ட், திமுக ஆட்சி சிம்பிளி வேஸ்ட். இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் அப்படிங்கிறது ஒரு மாய அரசாங்கம். அதை 2026 வீட்டிற்கு அனுப்புவதற்காக எல்லோரும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாக்குகளை கேட்டு இந்த பிரச்சார பயணத்தை முடிச்சிட்டாரு. அதாவது அதிமுக நினைத்ததை விட இந்த பிரச்சார பயணம் வெற்றிகரமாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டான கொங்கு மண்டலத்திலிருந்து இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கினாங்க.
இதற்கு அடுத்தபடியா விழுப்புரம் பகுதிகளில் இந்த பிரச்சார பயணம் நடக்க இருக்கிறது. இந்த 2 நாள் பயணமே அதிமுகவுக்கும் சரி அவர்களுடைய தொண்டர்களுக்கும் சரி மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இதற்கு முன்னாடி எல்லாம் தமிழகத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் நாங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அதன் பிறகு அவர் வந்து அதை அப்படி பேசவே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரச்சாரத்தின் மூலமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய கூட்டணி 210 தொகுதிகளில் ஜெயிக்கும், எங்க கூட்டணி அந்த அளவுக்கு வலுவா இருக்கு, மக்கள் திமுக ஆட்சியை மிகவும் வெறுக்கிறாங்க, அதனால நாங்க வெற்றிகரமா நடத்திய 2011 2021 வரைக்குமான ஆட்சியை மக்கள் அவங்களுடைய மனதில் நினைவில் வைத்துக்கொண்டு கண்டிப்பா எங்களுக்கு மீண்டும் வாக்களிப்பாங்க, நாங்க 210 இடங்களில் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு, யார் எங்க முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ யாருக்கும் எந்த குழப்பமும் வேண்டாம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பிளவு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசாதீங்க. மக்கள் மீது அக்கறை செலுத்துங்க. மீதம் இருக்கக்கூடிய 10 மாதங்கள்லையாவது மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுக தரப்புல இப்படி ஒரு அதிரடியான பயணத்தை தொடங்கினதுக்கு அப்புறமா இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருவாரூர் மாவட்டத்துக்கு செல்ல போறாரு. அங்க அரசு திட்டங்களை தொடங்கி வைக்க தான் போறாரு அப்படின்னாலுமே அங்கேயுமே போய் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகளை சந்திச்சு அந்த பகுதியில எப்படி கட்சியை இன்னுமே வலுப்படுத்துறது, டெல்டா மாவட்டங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே திமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஏரியா தான். அப்படி இருக்கும் பொழுது அங்க வந்து எப்படி நம்ம வந்து ஒரு தொகுதிகள் கூட தோற்காம மொத்தமா கைப்பற்றணும் அப்படிங்கிற ஐடியாவை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், 100 தொகுதிகளில் ரொம்பவுமே வீக்கா இருக்கு திமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதற்காக உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு சுற்றுப்பயணத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. எப்படி சென்னை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இருக்கிறதோ அதே போல இன்னும் ஒரு சில மண்டலங்களை வந்து நம்ம வந்து திமுகவினுடைய கோட்டையாக மாற்ற வேண்டும், அப்பதான் நம்ம வந்து 2026 ஆட்சி பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னொரு கட்சி பாமக தொடர்ந்து பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. நேத்து அந்த கட்சியினுடைய நிறுவனர் ramadoss அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல ramadoss அவர்களுடைய மகளான காந்திமதி அவர்கள் வந்து மேடையில ஏற்றப்பட்டாங்க, மேடையில உட்கார வைக்கப்பட்டாங்க. இதுவரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலுமே, அரசியல் நிகழ்ச்சியில சொல்றேன், அவங்களுடைய முகத்தை காட்டினதே கிடையாது. அவங்களுடைய மகன் முகுந்தனுக்கு பதவி கொடுத்ததுனாலதான் இந்த அப்பா மகன் பிரச்சனை, anbumani ramadoss அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் இந்த பிரச்சனையை ஆரம்பித்தது. இப்போ அவங்க வந்து அரசியல் மேடையில உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க.
அவங்களுமே எதுவும் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி ஈடுபட்டாங்க அப்படின்னா தமிழகத்துல இந்த பெண் தலைவர்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது வந்து நிவர்த்தி செய்யப்படும். பெண் தலைவர்களும் சரி பெண்களும் சரி அதிகமாக அரசியலில் ஈடுபடுத்தப்படணும் அப்படிங்கிறதான் எல்லாரோடைய நோக்கமாகவும் இருக்கு. ஒருவேளை ramadoss அவர்களின் மகளும் அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள மக்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த 2 நாள் பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய முன்னெடுப்பான உடன்பிறப்பே வா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இதே போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.